ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வந்து என்னன்னா, ஜி தமிழா ஷோக்கு போயிருந்தோம். அங்கே அங்கே உள்ளது தான். எல்லாருமே அங்கே போயிருந்தோம். காலையில் அங்கே ஹாலில் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் வந்தாங்க, வந்து எங்களை அழைச்சிட்டு போனாங்க. அது செம்ம ஜாலியாக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. இங்கே பாருங்கள், என்னோடய உறவுகள். என்னோடய உறவுகள்லாம் என்னோடய உறவு கிடையாது. அங்கே வந்த உறவுகள்லாம் நம்மளோட உறவு இல்லையா? எல்லா உறவுகளும் வந்திருந்தாங்க, ஜாலியாக பேசினாங்க. இதுதான் ஜி தமிழோட ஷோ. அங்கே ப்ரோக்ராம் நடக்கிற இடம். சின்ன மருமகள் தனியாக, பெரு மருமகள் தனியாக உட்கார வைக்கிறதுக்காக சேரெல்லாம் அரேஞ்ச் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நீட்டாக பண்ணணும்னு சொல்லி ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு மேலே ஆயிடுச்சு. இந்த பக்கம் என்னோடய அக்கா அங்கே போய் உட்காராங்க பார்த்தீங்களா? எல்லோரும் பெரிய மருமக. இங்கே நின்றுட்டு இருக்க எல்லாருமே சின்ன மருமகள் நின்றுட்டு இருக்கோம். எல்லாருமே செம்ம ஜாலியாக இருந்துச்சு. எல்லோரும் ப்ராப்பராக ரெடி பண்ணணும்னு எல்லாரையும் அழகாக அரேஞ்ச் பண்ணி உட்கார வச்சாங்க. சின்ன மருமகள் தனியாக, பெரிய மருமகள் தனியாக உட்கார வச்சாங்க. செம்ம ஜாலியாக இருந்துச்சு, எக்ஸைட்மெண்ட்டாக இருந்துச்சு. புது இடம் இல்லையா? மொத மொதல் டிவி ஷோவில் பேசுகிறோம். செம்ம டென்ஷன் வேறு, பதட்டம் வேறு. ஆவுடையார் அப்பாவை பார்க்குறப்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அவரை பார்க்குறப்ப சின்ன மருமகளாக அங்கே உட்காராங்க, பெரிய மருமகளாக அங்கே உட்காராங்க. பியூட்டிஷியனெல்லாம் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. எல்லாருக்கும் மேக்கப் டச்செல்லாம் நடந்துச்சு. செம்ம ஜாலியாக இருந்துச்சு. எல்லா மேக்கப் பண்ணுறவங்களாம் செம்ம சூப்பராக பேசினாங்க. என்ஜாய் பண்ணோம், நல்லா இருந்துச்சு. அதோட அனுபவத்தை எப்படி வெளிப்படுத்துறதுன்னு எனக்கு தெரியல. சூப்பராக இருந்துச்சு. இங்கே பாருங்கள், இவங்க வந்து பரமேஸ்வரி சிஸ்டர், அவங்களுக்கு மேக்கப் நடந்துட்டு இருக்குது. இவங்க ராஜேஸ்வரி சிஸ்டர், அவங்க ப ஷோக்கு வந்து உக்காந்தாச்சு. இதுதான் ஜி தமிழ் ஷோ. சின்ன மருமகள் எல்லாரும் அரேஞ்ச் பண்ணி உக்கார வச்சுட்டாங்க. நெக்ஸ்ட்டு வந்து பெரிய மருமகள் வந்து நெக்ஸ்ட் அந்த டைமில் இருக்காங்க எங்கள் அக்காங்கெல்லாம். இங்கே பாருங்கள், டீ, காஃபி, தண்ணி எல்லாமே கொடுத்தாங்க. பிரேக் டைமில் ஆவுடையப்பரோட ஃபோட்டோலாம் எடுத்துக்கிட்டோம். செம்மையாக இருக்குது பார்த்தீங்களா ஷோ. செம்ம எக்ஸைட்மெண்ட்டாக இருந்துச்சு, ஜாலியாக இருந்துச்சு. ச பதட்டம் வேறு, அதிகமாக பதட்டம். நல்லா கவனிச்சாங்க. தண்ணி, tea, coffee A to Z வரைக்கும் கொடுத்தாங்க. என்னோடய பொண்ணையும் அழைச்சிட்டு போனேன். இதுதான் ஜி தமிழ் ஷோ. எனக்கு சரியாக பேச தெரியல, அதனால் தப்பாக எடுத்துக்காதீங்க. கொஞ்சம் எல்லாருமே ஃபுல்லாக வீடியோ பாருங்கள், ஓகேவா? Thank you friends. பிடிச்சிருந்தா லைக் பண்ண.